இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இன்னைக்குள்ள தலைப்பை சிந்திக்க இருக்கின்ற நாம் தலைப்பு சிலுவையின் நிழலிலே நம் புனிதர் புனித சவேரியார் எவ்வாறாக வாழ்ந்தார் என்பதை சுருக்கமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த சிலுவை பார்த்திருக்கீங்களா? சிலுவை பார்த்துருக்குறோம், நம்முடைய கழுத்தில் போட்டிருக்கிறோம், வீட்டில் சில வீட்டில் இருக்கும், எல்லா கோயில்களில் இருக்கும், கல்லறைகளில் இருக்கும், மோதிரமாகவும் போட்டிருப்போம், படமாகவும் வச்சிருப்போம். இந்த சிலுவை தான் நம் புனிதர் கையில் எப்பொழுதும் வைத்து கொண்டே இருக்கின்றார். சிலுவையின் நிழலிலே, சிலுவை பற்றி நமக்கு தெரியும், அதன் நிழல் பற்றி தான் தெரியாது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஆடு மேய்க்க போவேன். எங்கள் வீட்டில் தோட்டம் இருக்கும். அந்த வயலில் களை எடுக்கும் பொழுது கூட, அல்லது கதிர் அறுக்கும் பொழுது கூட, அல்ல அந்த வ வயல் வழியை தண்ணி பாய்ச்சும் பொழுதும் கூட வேப்ப மரம் நிறையா இருக்கும். அந்த வேப்ப மரத்தில் நிழல்ல வெயில் அடிச்சா அங்கே போய் உட்காந்தாயா அவ்வளவு குளு குளுன்னு இருக்கும் அந்த வேப்ப மரத்து நிழல்ல. நான் போன வாரம் இங்கே வந்தேன். இந்த வந்திருக்க இந்த மரத்துக்கு கீழே ரெண்டு பாட்டியம்மா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க சந்தோஷமா அந்த நிழல்ல. அப்ப சிலுவையின் நிழல். அப்ப சிலுவை வந்து மரத்து நிழலை கொடுக்காது, மரம் சிலுவை நிழலை கொடுக்காது. சிலுவை எப்படி இருக்குதோ அதே நிழலை தான் கீழே கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த சிலுவை எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் இந்த சிலுவை சபிக்கப்பட்டது. எப்போ? இயேசு உயிர் விடுவதற்கு முன்பாக. அதை எங்கு பார்க்கிறோம் என்றால் கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நாம் வாசித்தோம் என்றால் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: மரத்தில் தொங்க விடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர். மரத்தில் தொங்க விடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர். அப்படி சாபமான அந்த சிலுவையை மேன்மையாக மீட்பின் கருவியாக மாற்றியவர்தான் எம் நம் பெருமான் இயேசு கிறிஸ்து. இந்த சாபமான அந்த சிலுவை மரத்தை மீட்பின் கருவியாக மாற்றியவர் நம் பெருமான் இயேசு கிறிஸ்து. ஆக இந்த சாபத்தை வாழ்வாக்கியவர். எல்லோருக்கும் சாபமாக இருந்தது. அதுதான் நம்ம அந்த மூன்று இயேசுவின் மத்தியில அறையப்பட்ட ரெண்டு சகோதரர்களை பார்க்கின்றோம். அவர்கள் எதற்காக அறையப்பட்டார்கள்? குற்றம் செய்ததற்காக. இருக்கிறதுலே கொடூரமான தண்டனை அந்த சிலுவை மர உயிரிழப்பு தான். அப்ப இந்த சிலுவையின் மகிமை எப்படி இருந்தது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி? அது ஒரு சாபமாக இருந்தது. சிலுவை மரணம் மிக கொடிய மரணம், அது ஒரு சாப மரணம். ஆனால் சிலுவைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் அதோடைய மகிமையும் வல்லமையும் வேறு. இன்று சிலுவையின் நிழலை பற்றி வாழ்ந்த நம் புனிதர் சவேரியாருடைய சுருக்கமாக பார்க்கின்ற இந்த வேளையில நிறைய சிலுவை இருக்குது. அதுல மூன்று சிலுவை மட்டும் நம்ம விவிலியத்திலிருந்து பார்க்கலாம். எத்தனை சிலுவை இருக்குது? மூன்று சிலுவை இருக்கு. முதல்ல ஒரு சிலுவை, நம்ம யார் சிலுவையை வச்சிருக்கிறோம் அல்லது வேற யார்ட்டாவது சிலுவையை நம்ம பின்பற்றுறோமா, உண்மையிலே கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய சிலுவையை பின்பற்றுகிறோமா என்று பார்ப்போம். முதல் வகையான சிலுவை கள்வர்களின் சிலுவை. நான் சொன்னது போல இயேசுவோட எத்தனை பேர் அறையப்பட்டார்கள்? ரெண்டு பேர். ஒருத்தர் நல்ல கள்வர், இன்னொரு இன்னொருத்தர் கெட்ட கள்வர். ஓகே, அப்போ அவர்களும் சிலுவையில் அறையப்பட்டார்கள். அப்ப அவர்கள் எதற்காக சிலுவையில் அறையப்பட்டார்கள்? நான் சொன்னது போல அவர்கள் தப்பு செஞ்சாங்க, அதனால சிலுவையில அறைஞ்சாங்க. சில நேரத்துல நம்மளும் தப்பு பண்ணியிருப்போம், அதனால துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்போம். உதாரணமாக நான் செருப்பு போடாம முள்ளுக்குள்ள நடந்து போனா என்ன ஆகும்? முள்ளுக்குள்ள நடந்து போனா என்ன ஆகும்? முள்ளு குத்தி ரத்தம் வரும், அப்படித்தானே? அப்ப ஏன் ரத்தம் வருது? நான் வேணும்னே எனக்கு தெரியும் அங்க முள் இருக்கு, ஆனா வேணும்னே நான் போனேன், அப்ப என்னாச்சு? ரத்தம் வரும், முள்ளு குத்தி ரத்தம் வரும். சரி, நான் வேணும்னு போனதுனால அது குத்துச்சு, அது எனக்கு ரத்தத்தை கொண்டு வந்தது என்று. அப்ப நம்முடைய நான் திருடனா என்ன ஆகும்? சிறையில அடைக்கப்படுவேன், அப்படித்தானே? நான் ஏதாவது தப்பு குற்றங்கள் பண்ணோம்னா நான் என்ன பண்ணுவோம்? சிறையில அடைக்கப்படுவோம். அப்ப நான் செய்த பாவத்திற்காக பெறுகின்ற தண்டனை வந்துதான் இன்றைய முதல் வகையான சிலுவையில நாம் பார்க்கின்றோம். ரெண்டு கள்வர்கள் அவர்கள் செய்த பாவத்திற்காக அவர்கள் பெற்றுக்கொண்ட சிலுவை. இப்படிப்பட்ட சிலுவையை நாம் பின்பற்றுகிறோமா? ஒருவேளை நம்ம பாவம் பண்ணியிருப்போம், எனக்கு அதனால துன்பம். சில நேரத்துல பாவம் பண்ணதுனால சில உதாரணமாக நான் சில விவ அதாவது ஒழுக்கமின்மா இன்மையின் காரணம் எய்ட்ஸ் நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நான் ஒழுக்கம் இல்லாமல் பல்வேறு சகோதர சகோதரிகளோடு தொடர்பு கொண்ட உறவு கொண்டதுனால நான் அதை எய்ட்ஸ் நோயை பெற முடியும். அப்ப நான் செய்த பாவத்திற்காக அந்த தண்டனையை நான் பெற்றுக்கொண்டேன்.
அது ஒரு உதாரணத்துக்கு. அப்ப அதே போலத்தான் ஒரு வகையான சிலுவை நாம் பெற்றுக்கொண்ட, நாம் செய்த பாவத்திற்காக வருகின்ற சிலுவை, அது கள்வர்களின் சிலுவை. இப்படிப்பட்ட சிலுவையை நாம் சுமந்து கொண்டு இருக்கிறோமா, அல்லது இப்படிப்பட்ட சிலுவையை நான் நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? அநேக நேரங்கள்ல இதோ நான் செய்த பாவத்திற்காக நான் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு சிலுவை உண்டு. ரெண்டாவது, இந்த நாள்ல நற்செய்தி வாசிக்கப்பட்ட ஒரு வகையான சிலுவை யாரு சுமந்தது? இன்னைக்கு நற்செய்தியில ஃபாதர் வாசித்தாரு, சீரேன் ஊராகிய சீமோன். அவரும் சிலுவையை சுமந்தார், அப்படித்தானே? அவர் மேல் திணிக்கப்பட்டது, அவருக்கு விருப்பமே இல்லை. ரெண்டாவது வகையான சிலுவை அவர் மேல் திணிக்கப்பட்டது. இப்ப இன்னைக்கு நம்ம எத்தனை பேரு உண்மையிலே ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய திரு திரு விருந்துல பங்கு கொள்ளன்னு வந்திருக்கிறோம், அல்லது அப்பா அம்மா ஏ ஒழுங்கா வீட் கோயிலுக்கு போ இல்லாட்டா உத விழுகுன்னு சொன்னதுனால வந்திருக்கீங்களா? ஃபோர்ஸ் பண்ணி வந்திருக்கீங்களா? கட்டாயப்படுத்தி வந்திருக்கீங்களா? அப்பனா அது எதற்கு சமமான சிலுவை? திணிக்கப்பட்ட சிலுவை. அப்ப அந்த சீரேன் ஊராகிய சீமோன் அவன் அவனுக்கு விருப்பம் இல்லை, ஆனா அவன் மேல என்ன செய்யறாங்க? சுமத்துறாங்க அந்த சிலுவையை. ரெண்டாவது வகையான சிலுவை, எனக்கு செய்ய விருப்பம் இல்லை, ஆனா என் மேல திணிக்கப்பட்டது, என்ன பண்றது, வந்துதான் ஆகணும், இல்லாட்டா அம்மா அடிப்பாங்க அப்பா அடிப்பாங்க, கோயிலுக்கு போலேன்னா ஃபாதர் திட்டுவாரு அப்படிங்கிறதுக்காக நான் வருகிற, அப்ப அதனால் வருகிற விபரீதங்கள் திணிக்கப்பட்டது. அப்ப இரண்டாவது வகையான சிலுவை சீரேனை ஊராகிய சீமோன் சுமந்த சிலுவை. மூன்றாவது வகையான சிலுவை தான் இயேசு கிறிஸ்து சுமந்த சிலுவை. அவர் ஏதாவது பாவம் பண்ணாரா? இல்ல, எந்த ஒரு பாவமும் பண்ணாத அப்படிப்பட்ட தேவனுக்கு அவர் மேல் சுமத்தப்பட்ட சிலுவை. இப்படிப்பட்ட சிலுவை, இந்த மூன்றாவது சிலுவையை தான் நம்ம வணங்க, ஆராதிக்க, அந்த சிலுவையை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அநேக நேரங்கள்ல மற்ற ரெண்டு சிலுவைகளை நம்ம சுமந்து கொண்டிருக்கலாம், நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சிலுவை அல்ல. மூன்றாவதாகிய ஒரே ஆகிய இயேசு கிறிஸ்து சுமந்த அப்படிப்பட்ட ஒரு சிலுவை. நான் பாவம் செய்யவில்லை, ஆனால் எனக்கு என் மேல் சுமத்தப்பட்டது, இருந்தாலும் என் தேவனுக்காக நான் அதை சுமந்து செல்லுவேன் என்ற ஒரு மூன்றாவது சிலுவையை நாம் சுமந்து செல்லத்தான், நம்முடைய அன்றாட வாழ்வில அப்படிப்பட்ட ஒரு சிலுவையை சுமக்கத்தான் ஆண்டவர் இந்த நாள்ல அழைப்பு விடுக்கின்றார். மூன்று வகையான சிலுவை. முதலாவது, நான் செய்த பாவத்திற்காக நான் செய்கின்ற பிரதிபலன், அப்படிப்பட்ட ஒரு துன்பங்களை அனுபவிப்பதனால் வருகின்ற சிலுவை. அப்படிப்பட்ட சிலுவையை நான் சுமக்க அழைக்கப்படவில்லை. என் மீது திணிக்கப்பட்ட காரணங்களுக்காக நான் சுமந்து கொண்டிருக்கலாம், அப்படிப்பட்ட சிலுவை அல்ல. மாறாக இயேசு கிறிஸ்து சுமந்த அப் சிலுவையைத்தான் நீங்களும் நானும் இந்த நாள்ல சுமந்து செல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சிலுவையின் நிழல் என்னன்னா, இந்த சிலுவையின் மையம் என்னன்னா தியாகம். தியாகம். பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒண்ணும் பண்ணல, ஆனா தன்னுடைய உயிரையே கொடுத்தார். பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக அவர் துன்பப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக அவர் காயப்படுத்தப்பட்டார். காரி துப்பினாங்க, உமிழ்ந்தார்கள், அவரை காயப்படுத்தினாங்க, சாட்டையால் அடிச்சாங்க. அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணாரா? ஏதாவது எதிர்த்து பேசல. தன் தாடியை பிடுங்குவருக்கு தாடையை கொடுத்தார். அவர் ஒரு பாவம் பண்ணல, ஆனா அவரை அவர்கள் அவ்வளவாக காயப்படுத்தினார்கள். இருந்தாலும் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தியாக உணர்வோடு அவர் வா வாழ்வை கையளித்தார். இதுதான் சிலுவை நிழல் மையம். அந்த தியாகம் வருவதற்கு மையமானது அன்பு. அன்பு இல்லாம தியாகம் வரவே வராது. அதுதான் ஆண்டவர் சொல்வார் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல, அன்பே சிறந்தது என்று சொல்வார். அப்ப ஒரு நாள் ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை தொலைத்து விட்டார். அந்த குழந்தையை தொலைத்துட்ட தொலைச்சிட்டார். அப்ப அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து தேடுறாங்க அந்த குழந்தை எங்க போயிடுச்சுன்ட்டு. ஆனா மாலை வேலையாச்சு, யா தேடி பார்க்குறாங்க, ஒருத்தரும் கிடைக்கல, அந்த குழந்தை கிடைக்கல. அதனால ஊர்க்காரங்கெல்லாம் போ தேடி போனவங்க இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. ஆனா அந்த அம்மா மட்டும் வரவே இல்லை. தேடி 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 பார்த்து திருப்பி அடுத்த நாள் காலையில அந்த குழந்தையோடு வந்துச்சு. ஏன் ஏன் அந்த தாயால மட்டும் கூட்டி வர முடிஞ்சிச்சு? மற்றவங்களாம் எப்படி இருந்தது? எப்படி தேடினார்கள்? கடமைக்காக தேடி இருப்பார்கள். ஆனால் தாயானவள் தியாகத்தோடு, நான் சாப்பிட்டால் சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி குடிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தூக்கம் போனாலும் பரவாயில்ல என்று தாயானவள் அந்த தியாக உணர்வோடு தேடினால் அவள் கண்டடைந்தார். இன்னைக்கும் உங்க வீட்லையும் உங்க வீட்லையும் பாருங்க, யார் கடைசியா சாப்பிட்டு தூங்குறது? உங்க வீட்டுல யார் கடைசியா சாப்பிட்டு தூங்குறது? அம்மா. பாருங்க, நிறைய சவுண்ட் வர்றது அம்மா. ஃபர்ஸ்ட் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவாங்க, அப்புறம் கணவருக்கு சாப்பாடு போடுவாங்க, கடைசியா மிச்சம் மீதி இருக்கிறது யார் சாப்பிடுவா? அம்மா சாப்பிடுவாங்க. அதுலயும் சில நேரத்துல இருக்கும், இரு இல்லாத இல்லைன்னா தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவாங்க. தியாக உணர்வு. அப்ப அந்த சிலுவையின் நிழல்ல பாருங்க, அந்த மையமே தியாகம்தான். என்னை எதிர்த்து பேசினாலும் எதிர்த்து பேசாட்டாலும் அல்ல என்னை குற்றம் சுமத்தினாலும் சுமத்தாவிட்டாலும் அந்த தியாக உணர்வு, அதைத்தான் இந்த சிலுவையில நம்ம பார்க்கின்றோம். அந்த சிலுவையில இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் உயிரை கையளித்தார். தியாக உணர்வு. அந்த தியாகத்தின் மையம் உச்சம்தான் அன்பு.
அந்த அன்பு, அந்த அன்புல இருந்தாங்க இந்த தியாகம் வெளிப்படுகிறது. அந்த பை பைபிளுடைய மொத்தமே அன்புல தான் இருக்கிறது. உன் தேவனை அன்பு செய், உன் சகோதர சகோதரிகளை அன்பு செய் என்று. இன்னைக்கும் நம்முடைய சவேரியார் கையில எப்போது என்ன இருக்குது? சிலுவை தான் இருக்கு. சிலுவை இல்லாம அவருடைய படமோ அல்லது அவருடைய உருவமோ இதை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இல்ல, சிலுவையோட தான் இருக்கிறார். இன்னைக்கும் எல்லா புனிதர்களும், அவர் மட்டும் இல்லை, அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அவருடைய சிலுவையினால் செய்யப்பட்டது. அவருடைய அவருடைய காலங்கள் என்று நாம் வாசிக்கும் பொழுது, ஒரு தடவை பெரிய புயல் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இவர் வேண்டி ஜெபிக்கிறார். அந்த கடலோரத்துல இவர் அந்த சிலுவையை தூக்கி கடல்ல போடுறார். எல்லாம் அந்த புயல் கொந்தளிப்பது நின்று போய்விட்டது. ஆனால் அவருடைய சிலுவை தொலைந்து போனது. ஆனால் அந்த சிலுவையை அந்த நண்டு வந்து கொண்டு வந்து மீண்டும் அவரிடம் கொடுக்கும். அப்ப எதனை எதை வைத்து அவர் அந்த கடல் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய பெரும் புயலை அடக்கினார்? சிலுவையை வைத்து. அது எந்த சிலுவையை வைத்து? இயேசுவின் சிலுவையை வைத்து. அப்ப அந்த ஒரு சிலுவைக்கு மகிமை உண்டு. இன்னைக்கும் எத்தனையோ புனிதர்கள், புனித அந்தோணியாரா இருந்தாலும் சரி, பதுவை அந்தோணியாரா இருந்தாலும் சரி, வனத்து அந்தோணியாரா இருந்தாலும் சரி, ஏ ஏ யாருடைய நாமத்தை வைத்து பேய்களை ஓட்டுகிறார்கள்? இயேசுவின் பெயர் மற்றும் சிலுவையை வைத்து. ட்ரை பண்ணிருக்கீங்களா பேய் ஓட்டுறத சிலுவை வச்சு? பண்ணது இல்லையா? நீங்க சிலுவைய ஒருத்தவங்க பேய் ஆடுறவங்கள்ட்ட ஜெபமாலை கொடுத்துருக்கீங்களா? ஜெபமாலை கொடுத்து பார்த்துருக்கீங்களா? பிளஸ் பண்ண ஜெபமாலைய, ஜெபிக்கப்பட்ட ஜெபமாலை கொடுத்து வச்சிருக்கீங்களா? தூக்கி விட்டெறியும். பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? பார்த்தது இல்லைன்னா ராமையன்பட்டிக்கு வாங்க, காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஆக வல்லமை இந்த சிலுவைக்கு உண்டு. ஜெபிக்கப்பட்ட, நீங்க ஏனோதானும் கடையில வாங்கின ஜெபம் இல்ல, அது பங் குருவால் ஜெபிக்கப்பட வேண்டும். குருவால் ஜெபிக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜெபமாலையாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு சிலுவையாக இருக்க வேண்டும். அதனால தான் நீங்க படம் வாங்கி வந்தாலும், சிலுவை வாங்கி வாங்கிட்டு வந்தாலும், ஜெபமாலை வாங்கிட்டு வந்தாலும், அல்லது எந்த ஒரு புனித பொருள் வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல யார்கிட்ட கொடுத்து மந்திரிப்போம்? ஃபாதர்கிட்ட கொடுத்து மந்திரிப்போம். அப்ப வல்லமை இருக்கிறது அப்படிப்பட்ட சிலுவைக்கு. ஆக இந்த நாள்ல இந்த சிலுவையின் நிழலைத்தான் நாம வார வாழ, அந்த சிலுவையின் நிழலிலே வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த சிலுவையின் நிழல் தியாக உணர்வு. அந்த தியாக உணர்வின் உச்சம் அன்பு. மீண்டும் கடை திருப்பி திருப்பி அங்க போனோம்னா அன்புல தான் வந்து தொடங்கும், அன்புல தான் முடியும். அப்ப இந்த நாள்ல அந்த சிலுவையை நமக்காக, உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் உயிரை கையளித்த தேவன் அந்த சிலுவையை நமக்காக பரிசாக கொடுத்திருக்கின்றார். அந்த சிலுவையின் நிழலிலே வாழ அழைப்பு விடுக்கின்றார். இன்னைக்கும் உங்க பங்கு குருவை பாருங்க, குருக்கள் இத்தனை தியாகங்கள் பண்றார்கள் என்றால் உங்களுக்காக. அவர் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் நீங்க போய் தட்டினா எந்திரிச்சிரா, வர்றாரா வர்றாரா வர்றாரு. அப்ப தன்னுடைய தூக்கம் இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த நேரத்தை கூட உங்களுக்காக தியாக உணர்வோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். அது குருவானவராக இருந்தாலும் சரி, அருள் பொழிவு செய்யப்பட்ட அருட்சகோதரா இருந்தாலும் சரி, அருட்சகோதரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் சிலுவையின் நிழலிலே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். அதனால தான் உங்க பங்கு ஃபாதர் சாப்பிட்ற அறையில பார்த்தேன்னா சிலுவையின் நிழலிலே. ஒருவேளை அதை வைத்து தான் இன்னைக்கு அந்த செய்தியை கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சிலுவையின் நிழலிலே அவருக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆக இந்த நாள்ல சிலுவை மிக மிக முக்கியம். அதுவும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மிக மிக முக்கியம். சிமியோனின் சிலுவை அல்ல, சுமத்தப்பட்ட சிலுவை அல்ல, அல்லது அந்த கள்வர்களின் சிவை சிலுவை அல்ல, பிறருக்காக தியாக உணர்வோடு செய்கின்ற சிலுவை. இன்னைக்கும் இந்த ஆலயம் கட்ட நீங்க செய்திருக்கிற ஒவ்வொரு தியாகத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுவே ஒரு சிலுவையின் நிழல் தான். நிழல் தான் நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். இன்னும் கட்ட வேண்டியது இருக்குது. ஆனால் உங்களுடைய தியாக உணர்வை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த ஒரு தியாக உணர்வோடு தான் வாழ்கின்ற பொழுது நீங்களும் சிலுவையின் நிழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஆக சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல அந்த தியாக உணர்வோடு இயேசுவின் சிலுவையை பண் பின்பற்றுவோம். நாமும் புனித சவேரியாரை போல நம்முடைய சிலுவையை முன் முன்வைத்து நாமும் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். ஆமேன்.